உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது வன்னி நிலம் யூடியூப் சேனல். நான் உங்கள் சாந்தன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கோணாவில் ஊற்றுப்புலம் சந்தி அருகில 2.5 ஏக்கர் வயல் காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்கின்றதை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்குன்னு பார்த்தால் புதுப்புலம் சந்தையிலிருந்து கோணாவில் பக்கமாக ஒரு 150 மீட்டர் போக ரோட்டுக்கரையில் இருக்கிற காணி தான் இது. இந்த காணியின் ஆவணம் வந்து பொமிட் காணி. வாங்குறதால வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது என்னென்னு சொன்னால் இந்த காணியின் விலை வந்து 2.5 ஏக்கருமாக மொத்தம் 20 லட்சத்துக்கு தான் இந்த காணியை விற்க சொல்லி உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். விலை தொடர்பாக வந்து நாங்கள் உரிமையாளருடன் நேரில் கதைச்சு பேசி தீர்மானித்து இந்த காணியை வாங்கிக் கொள்ள முடியும். அடுத்தது வந்து இந்த காணி வந்து காலபோக காணி மட்டும்தான். மற்றது தென்னை மரங்கள் அதில் வைக்கிறதுக்கான ஒரு தோட்ட காணி இது, செம்பாட்டு மண் இது. மற்றது இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளை. மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.